தமிழகத்தில் நாடும் ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிற வன்முறை சம்பவங்கள் இந்த சமூகத்தின் மனநிலையை பிரதிபலிக்கக்கூடியதாக தமிழ் சமூகம் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ரமலான் புனித மாதத்தில் நோன்புற்றாக பள்ளிக்கு சென்று வீடு திரும்பிய ஒரு உதவி முன்னாள் உதவி ஆய்வாளர் ஜாகிர் உசேன் என்கின்ற பிஜிலிபாய் அவர்கள் நெல்லை டவுன் பகுதியிலே ஒரு பள்ளியில் முத்தவல்லியாக இயங்கக்கூடியவர் மற்றும் வகுப்பு சொத்துகள் மீது அக்கறை கொண்டு அவைகளெல்லாம் சேர வேண்டிய இடங்களில் சேர்க்கப்பட வேண்டும் என்கிற சமூக ஆர்வலராக செயல்பட்டவர் இன்று காலை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் கூலிப்படையை ஏவி கொலை செய்திருக்கிறார். கொலை செய்யப்படுவதற்கு முன்னதாகவே தனக்கு இந்த மாதிரி கொலை மிரட்டல்கள் இருப்பதாகவும் தன் உயிருக்கும் உடைமைகளுக்கும் அச்சுறுத்தல்கள் இருப்பதாகவும் காவல்துறையில் அவர் புகார் அளித்திருக்கிறார். ஆனால் காவல்துறை அந்த புகாரின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்ததனுடைய விளைவு இன்று அநியாயமாக அவர் இன்று கொல்லப்பட்டிருக்கிறார். அவருடைய கொலைக்கு முறையான நீதி வேண்டும். அவர் கொலைக்கு மிக முக்கியமான காரணமான கூலிப்படையை விட வேறு யார் இருப்பார்கள் என்று சொன்னால் அங்கே உதவி ஆணையராக இருந்திருக்கக்கூடிய செந்தில்குமார், அங்கே ஆய்வாளராக இருந்திருக்கிற பாலகிருஷ்ணன் ஆகிய இருவர் தான். ஏனென்றால் இவர்களிடம் அவர் முறையாக புகார் அளித்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அவரே காவல்துறையில் பணியாற்றியவரும் கூட. அப்படி ஒரு காவலரே தன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, இப்படியெல்லாம் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, வக்பு நிலங்களை மோசடி செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு எதிராக நான் களத்திலே நிற்கிறேன், என் உரிமைக்கு உயிருக்கும் உத்தரவாதம் வேண்டும் என்று போராடிய நபர் வெட்ட வெளியிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், கழுத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கலாச்சாரம் என்பது இவர் கொலையில் மட்டுமில்லை, இப்போது தொடர்ச்சியாக உலகத்திலே கொலை செய்யப்படுகிற அந்த மாடல் என்று சொல்வார்களே, அப்படி ஒரு எப்படி இருக்கு என்று சொன்னால் கொலை செய்யப்படுகிறவருடைய தலையை முழுவதுமாக சீரடிக்கிறார்கள். எனவே இப்படி கூலிக்கு மாரடிக்கக்கூடிய இந்த கொலைகாரர்களை சொந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியரும் அதில் உடன்பட்டிருக்கிறார் என்ற பொழுது இந்த சமூக அவலங்களை சீர்தூக்கி பார்க்கிற பொழுது இங்கே நாம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும், அதுவும் இந்த புனிதமிக்க ரமலான் நோன்பில் இருந்தவர் பல இந்த நோன்பு காலங்களிலே பள்ளிகளிலும் சரி, சகர் உணவுகள் ஏற்பாடு செய்வதிலும் சரி, இபாதத்துகளிலும் சரி, ஐவேறு தொழுகையா தொழுகையாளியாக ஒரு பள்ளியின் முத்தவல்லியாக இருக்கக்கூடிய நபர் இன்று படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் பெரும்பாலும் முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே, அதுவும் என்னை போன்றவர்கள், சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் எல்லோருக்கும் இது மிகப்பெரிய மன வேதனையை உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் இந்த அரசு வழங்க வேண்டும். அதைவிட முக்கியம், பாதிக்கப்பட்டவருக்கு உரிய நீதியை இந்த தமிழக அரசும் காவல்துறையும் பெற்றுத்தர வேண்டும். படுகொலைக்கு காரணமானவர்களை பாரபட்சமின்றி கைது நடவடிக்கையை உடனடியாக தமிழக அரசும் காவல்துறையும் ஈடுபட இல்லை என்றால் நம் முழுவதும் இதை முன்னாடி சொல்லுகிறேன், சில இயக்கங்கள் கொஞ்சம் கோமாவுடைய நிலையிலிருந்து இப்பொழுதுதான் கொஞ்சம் வெளிப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். எனவே தலைவன் உத்தரவு வர வரைக்கும் கண்டன குரல் கூட எழுப்புவதற்கு எவனும் தயாராக இல்லாத தலைமைகளையும் தலைவர்களையும் பல அமைப்புகளையும் இந்த சமூகம் இப்பொழுது பெற்றிருக்கிறது. இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய சாபக்கு. எனவே மோடி வகுப்புக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வருகிறார் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழகம் களமிறங்கி போராடுகிறது. பல்வேறு அமைப்புகள் போராட்டத்தை விரிக்கின்றன. தேர்தல் வருகிற நேரங்களிலே மாநாடுகள் நடத்தி தன் பக்கம் இருக்கிற சிறுபான்மை மக்களை அலங்காரப்படுத்தி அவர்களை ஆவேசப்படுத்துகிற வேலைகளை மட்டும் தமிழக இஸ்லாமிய அமைப்புகள் செய்து கொண்டிருக்கிறது என்பது அப்பட்டமான உண்மை. இதுதான் நிதர்சனம். ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இஸ்லாமியர்கள் மீது நீட்டப்படுகிற வன்முறைகள், இதுவே மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் சின்னதாக பட்டாசு வெடித்தால் கூட உடனடியாக என்ஐஏ சோதனை நடத்தப்படுகிறது. ஆனால் இங்கு ஒரு காவலரை தன் தன் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று கோரிக்கை வைத்த அவர் மீது இந்த காவல்துறை எந்த வகையான கவனமும் செலுத்தாமல் இருந்ததுடைய விளைவுதான் இந்த படுகொலை. எனவே இனி வர காலங்களில் இந்த வரக்கூடிய பிரச்சனைகள் வக்பு மீது தனி கவனத்தை தமிழக அரசு செலுத்த வேண்டும். மோடி அரசால் கொண்டு வருகிற சட்டங்களை எதிர்த்து போராடுவது ஒரு புறம் இருக்கட்டும், இஸ்ரேலுக்காகவும் இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்காகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் போராட்டம் நடத்துகிறார்கள், சிரியாவுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்கள், ஏனைய பிற மாநிலங்கள் மாநிலங்களில் இருக்கக்கூடிய முஸ்லிம் போராடக்கூடிய இயக்கங்கள், தமிழகத்திலே கூடியவர்களுக்கு ஒரு மாவட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வகுப்பு பிரச்சனைகளிலே தலையிடக்கூடிய நபர்களுக்கு உடனே உணர்வுபூர்வமாக அவர்களுக்கு ஆதரவாக களத்திலிருந்து போராடுகிறதுக்கு எந்த அமைப்பும் தயாராக இல்லாத காரணம்தான் இன்னைக்கு இந்த படுகொலையுடைய உச்சம். என்னால் கேட்பதற்கு ஆள் இல்லை. பொருளாதார சிந்தனையிலே மிக மிஞ்சி போய் கிடக்கிறது இந்த சமூகம். இது பெரிய சமூக அவலம் என்றே சொல்லலாம். இப்படி அவர் இழப்பு என்பது எதாலும் ஈடு செய்ய முடியாது. வல்ல ரகுமான் அல்லாஹு அவருக்கு உயர்ந்த இந்த புனிதமிக்க ரமலானில் அவர் சகிதாக்கப்பட்டிருக்கிறார். கொலை செய்யப்பட்டதாக இருவர் சரணடைந்திருக்கிறார்கள். சரணடைந்த ஒருவர் மாற்று சமூகத்தை சார்ந்தவர், இன்னொருவர் நமது சமுதாயத்தை சார்ந்தவர் தான். எனவே இவர்களெல்லாம் கூலிக்கு கொலை செய்கிற இந்த மனநிலை என்பது மிக மோசமான சூழ்நிலை தமிழகத்திலே கொண்டு வரும். இவர்களை பற்றிய உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இப்படி ஒரு புகார் வந்திருக்கிறது. இந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கலாமா வேண்டாமா, இல்லை இவர் சொல்லுவதில் உண்மை இருக்கிறதா இல்லையா, இல்லை இந்த பிரச்சனை இருக்கிறது என்பதை அந்த துறை அறிந்துதான் வைத்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய உதவி ஆணையரும் ஆய்வாளருக்கும் இதையெல்லாம் நன்றே தெரியும். எனவே ஒரு சமூக போராளியாக அவரால் என்ன முடியுமோ அத்தனை போராட்டங்களையும் அவர் முன்னெடுத்து கடைசியாக அதை வீடியோவாக பதிவும் செய்திருக்கிறார். எனவே அது இன்று ஆவணமாக நம் முன்னே நின்றிருக்கிறது. எனவே தமிழக அரசு காலதாமதப்படுத்தாமல் அந்த இரண்டு காவல்துறை அதிகாரி மீதும் இந்த படுகொலைக்கு காரணமானவர்கள் மீதும் உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும். அதுவும் விரைந்து எடுக்க வேண்டும். அவர் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு நிவாரண உதவியும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இனியும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருக்கும் வேண்டும் என்றால் வக்பு பிரச்சனைகளிலே தமிழக அரசு தனி கவனம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்து விடைபெறுகிறேன்.